ஆரண்யகாண்டத்துல அயோத்தியை விட்டு ராமன், லக்ஷ்மணன், சீதை காட்டுல இருக்கும்போது பரதன் தேடின்னு வரான். ராஜ்யத்தை திருப்பி கொடுத்து ராமனை வந்து அயோத்திக்கு திரும்பி கூட்டின்னு வரணும் அப்படின்றதுக்காக. ஆனா அதை பார்த்த லக்ஷ்மணனும் பரதனுடைய உண்மையான ஒரு குணத்தை தெரிந்து கொள்ளாமல் கொன்று விடுகிறேன் அப்படிங்கிறான். ஒரு மகள் காதலின் உலகை நோய் செய்த பெருமகள் ஏவலில் பரதன் தான் பெறும் இருநிலம் அப்படின்றான் லக்ஷ்மணன். ஒரு ராஜா, வயசான கிழவன், அவனுடைய மனைவியினுடைய சொல் கேட்டு உன்னை வந்து ராமா நம்மளை காட்டுக்கு அமிச்சான். இந்த பரதன் இங்க வந்து வரானோலியோ, ஆள்கை விட்டு இன்றி என் ஏவலால் அருள் நரகு ஆள்வது காண்டி ஆழியாய். இவன் ஆளப்போவது அயோத்தியில நரகத்தை தான். இப்ப பாப்ப என்னுடைய கைவண்ணத்தை, என்னுடைய திறமையை பார், என்னுடைய வில்லை வில்லினுடைய திறனை காட்டுகின்றேன், பரதனை கொன்னுடுறேன் அப்படின்றான். பரதனுக்கு நேர் தம்பி லக்ஷ்மணன், அவனும் கைவிட்டான். குகனும் கைவிட்டான். குகனை தன்னுடைய தம்பியாகவே பாவித்தான். அந்த குகனே இவன் மேல சந்தேகப்படுறான் பரதன் பேர்ல. ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது இறங்கி மற்றவர்க்கு இல்லுரல் சுரந்து மாழை மான் மடநோக்கி உன் தோழி உம்பி உம்பி என்று ஒழிந்திலை உகந்து தோழன் நீ எனக்கு அப்படின்னு சொல்றான் ராமன். உன்னுடைய குகன் உன்னுடைய தோழி இந்த சீதை அப்படிங்கிறான். நீ எனக்கு உம்பி எம்பின்றான், என்னுடைய தம்பின்றான். அந்த தம்பியும் சந்தேகப்படுறான். அப்பேற்பட்ட பரதன். ஆனா பரதன் வந்தபோது விஷயமே வேற. ராமனை பார்க்கிறான். ராமனை பார்க்கல அவன். ராமனை அவனுடைய திருவடிகளை தான் பார்க்கிறான். அனந்தினை நினைத்தலை அருள் நீத்தனை துறந்தனை முறை. ராமா, நீ வந்து இந்த தர்மத்தை கைவிடலாமா? மூத்தவன் ஆள்வதுதானே தர்மம், அந்த தர்மத்தை கைவிட்டு நீ காட்டுக்கு ஏகலாமா அப்படின்னு கேட்கிறான். ராமன் சொல்றான், பித்ருவாக்கிய பரிபாலனம், அப்பா பண்ண நியமனம், நான் பதினாலு வருஷம் இங்க இருப்பேன். வந்தவன் மலரடி வந்து வீழ்ந்தனன். மலரடி அடியில வந்து விழுந்தான் பரதன். அண்ணன் கண்ணை பார்க்கல, அடிய திருவடியில பார்த்தான் அவன். இறந்தனன் தாதையை எதிர்கொண்டனவே அப்படின்றான். இறந்தனன் தாதையை, பரதன் ராமனை பார்க்கலையாம், இறந்தனன் தாதையை எதிர்கண்டன்னவே, தசரதனை பார்த்தானாம்.
ஜய ஜானகி ரமண ஜய விபீஷண சரண ஜய ஜானகி
ரமண ஜய விபீஷண சரண
ஜய சரோருக சரண
ஜய சரோருக சரண
ஜய தீன கருண
ஜய தீன கருணா
ஜய ஜய.
ஜய லோக சரண்ய
ராமன் சொல்றான், பதினாலு வருஷம் நான் காட்டுல இருப்பேன். எந்தை ஏவ ஆண்டி ஏழோடு ஏழு எனா வந்த காலம் நான் வனத்துள் வைக. அப்பா சொன்னார் இல்லையா, அதனால ஏழு ஏழு பதினாலு பதினாலு வருஷம் காட்டுல இருப்பேன். நீ எனக்கு இந்த ராஜ்யத்தை கொடுக்குற, நான் உனக்கு இந்த ராஜ்யத்தை கொடுக்குறேன் திருப்பி அப்படிங்கிறான். ஆனா நீ அப்பா சொல்லுக்கு நான் கட்டுப்படுறேன் இல்லையா, என் சொல்லுக்கு நீ கட்டுப்படணும் அப்படிங்கிறான். நீ தந்த பாரதம் தன் மெய்மையால் அந்த நாள் எல்லாம் ஆள் என் ஆணையால் அப்படின்ற என்னுடைய ஆணை, அந்த நாள் எல்லாம் என் ஆள் என் ஆணையால், அந்த ஆணை நீ தந்த பாரதம், நீ எனக்கு தேசம் கொடுக்குற, நான் உனக்கு திருப்பி கொடுக்குறேன். நான் ஆணை, நான் அப்பா சொல்ல கேட்கிறேன், நீ என் சொல்ல கேளு. பரதன் பார்க்கிறான், அண்ணனும் உதறிட்டான், குகனும் உதறிட்டான், லக்ஷ்மணனும் உதறிட்டான், பிராட்டியும் ஒன்றும் செய்யாம நிற்கிறா. விம்பினான், அழுதான். விம்மினான் பரதனும் வேறு செய்வது ஒன்று இன்மையின் அரிதனை எண்ணி ஏங்குவான் அப்படின்றார் கம்பன். விம்பினான் பரதனும் வேறு செய்து ஒன்று, வேறு ஒண்ணு பண்ணான், என்ன பண்ணான், இன்மையின் அரிதனை எண்ணி ஏங்குவான். அவன் திருவடியை பார்க்கிறான், பார்த்து சொல்றான், ராமா நீ எனக்கு இந்த அரசை தரலாம், ஆனால் எனக்கு வேண்டியது உன்னுடைய திருவடிகள். சீர்மை திறம்படாதவை, அது பேர்பட்ட திறம் வாய்ந்தவை, ஆபத்துல கைவிடாதது என்ன. இம்மையும் மறுமையும் மட்டுமா, மறுமையாகிய மோட்ச பதவியை விட மேலாக எனக்கு எந்த பதவி கேட்டாலும் திருவடிகள் எனக்கு தரும் அப்படின்றான். இந்த திருவடிகளையே சரணமாக பற்றினவர்கள் ஆழ்வார்கள். அகலகில்லேன் இறையுமென்று அலமேல் மங்கை உரைமார்பா, நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னை ஆழ்வானே, நிகரில் அமர முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே, புகழொன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே அப்படிங்கிறார். புகழ் ஒன்றில்லை, போக்கிடம் எதுவுமே இல்லை எனக்கு, உன் அடிக்கீழ் உன்னுடைய திருவடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேன் நான். ஆழ்வார் திரும்ப திரும்ப திருவடிகளுடைய மேன்மையை சொல்லி சரணாகதி பண்றார். கொண்ட பெண்டிர் மக்கள் உற்றார் சுற்றத்தவர் பிறரும் கண்டதோடு பட்டதல்லால் காதல் மற்றும் யாதுமில்லை, எந்திசையும் கீழும் மேலும் முற்றமும் உண்டபிரான் தொண்டரோயாய் உய்ய அல்லால் இல்லை கண்டீர் துணையே அப்படின்னு, வேற துணையே கிடையாது, உன்னுடைய திருவடிகள் தான் எனக்கு துணை அப்படின்னு சரணாகதி பண்றார் ஆழ்வார். மாயா வாமனனே மதுசூதா நீ அருளாய், தீயாய் நீராய் நிலனாய் விசும்பாய் காலாய் தாயாய் தந்தையாய் மக்களாய் மற்றுமாய் முற்றுமாய் நீயாய் நீ நின்றவாறு இவை என்ன நியாயங்களே அப்படின்னு திருவாய்மொழியில சரணாகதி பண்றார்.
நம்மாழ்வார் சரணாகதி பண்ண உடனே திருமங்கை ஆழ்வாரும் திருவடிகளை நினைத்தே சரணாகதி பண்றார். எம்பிரான் எந்தை என்னுடைய சுற்றம் எனக்கரசு என்னுடைய வாழ்நாள் அம்பினால் அரக்கர் வெருள் கொள நெருக்கி அவர் உயிர் செகுத்த எம்மண்ணல். யாரு? ராமபிரான். அம்பினால் அரக்கர் வெருக்கொள நெருக்கி அவர் உயிர் செகுத்த எம் அண்ணல் வம்புலாம் சோலை மாமதில் தஞ்சை மாமணி கோயிலே வணங்கி நம்பிகாள் உய்ய நான் கண்டு கொண்டே நாராயணா என்னும் நாமம். அத்தனை ஆழ்வார்களும் சொல்லும்போது கிடைத்தது திருவடிகள். அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேன். எதுக்கு திருவடிகளை பற்றணும்? வன்புகழ் நாரணன் தின்கழல் சேர அப்படின்னு தூண்டும் பிராட்டியும் உதவும் எம்பெருமானும் ஒரு கால் கைவிட்டாலும் பகவானுடைய திருவடிகள் கைவிடாது.